வணக்கங்க. இது நம்ம தனம் ஹோம் மேட் மசாலா. இதில் வந்து இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், இது ரெண்டுமே வந்து அம்மா எப்படி ரெடி பண்ணுறாங்க, நம்ம வந்து எப்படி வந்து ஹைஜீனிக்காக சுத்தமாக ரெடி பண்ணுறோம், ப்ளஸ் வந்து அதில் என்னென்ன ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணுறோம், என்னென்ன யூஸ் பண்ணுறோம், அது வந்து எந்த விதமான குழம்புகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ அம்மா வந்து சோம்பு வறுத்துட்ருக்காங்க. சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, கசகசா, மஞ்சள், விரலி மஞ்சள், கடலைப்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, புழுங்கல் அரிசி, இது எல்லாமே, இதை பட்டை கிராம்பு சொல்லிட்டேன், இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் பண்ணுறது. இந்த குழம்பு இது வந்து இப்போ எப்படி வறுக்கிறாங்கன்னா, நம்ம சிம்மில் வச்சு சோம்பு வறுப்பாங்க. இப்போ நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதே அம்மாவுக்கு வந்து பதம் நல்லா தெரியும். நீங்கள் புதுசாக இருக்கிறீங்க அப்படி சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து அந்த வாடை வந்து நமக்கு தெரியும். வறுக்கிற வாடை வந்து நல்லா வந்து இந்த ஸ்மெல் வந்து நமக்கு வெளியில் வரும், நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும். அதில் தான் வந்து நம்ம வந்து வறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து மிதமான சூட்டில் வறுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து இப்போ அம்மா வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஜீரகம் வந்து ஆட் பண்ணுறோம். ஜீரகத்தை ஆட் பண்ணி அதையுமே வந்து நம்ம வந்து நல்ல ஒரு பொரியிற வாடை வர வரைக்குமே அதுவுமே வறுப்போம். ஜீரகம் வந்து எல்லாத்துலேயுமே சேர்க்கலாம். ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஜீரகத்தில் இருக்கிறது என்னென்னா செமிக்கிற தன்மை. ரெண்டாவது வந்து நம்ம குடலில் வந்து அல்சரு, எது அல்சர் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து நல்லது, சுத்தம் பண்ணும். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது ஜீரகத்தில். ஜீரகம், சோம்பு இதெல்லாம் நம்ம அதுக்காக தான் சேர்க்கறது. நல்லா செமிக்கும், ஈஸி டைஜஷன் இருக்கும். இதுலேயே அம்மா வந்து கிராம்பையும் போட்டு வறுக்கிறாங்க. ஏன்னா கிராம்பை வந்து தனியாக போட்டு வறுக்கக்கூடாது, தனியாக போட்டு வறுத்தா கருகிரும். இப்போ இது வந்து நம்ம தேவையான அளவு, இப்போ ஒரு 2 கிலோ மசாலா வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம். அதில் வந்து அதுக்கு தேவையான அளவுகளை வந்து இப்போ அம்மா வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. கிராம்புமே வந்து ரொம்ப நல்லது, செமிக்கிற ஜீரண சக்தி உள்ளது. நம்ம வந்து இந்த மாதிரி இந்த கலவைகளோடு நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எந்த இது அல்சர் இருக்குது, எனக்கு இப்படி வந்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறப்போ நம்ம இந்த குழம்பு மிளகாய் தூளில் வந்து மிதமான காரம் தேவையான அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக வந்து காரம் சாப்பிட்றவங்கன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூளில் 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ வந்து வெந்தயம் போட்டு நம்ம அது சொன்ன மாதிரியே தான் பொரிய விட்டுட்டு வந்து எடுப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போட்டுட்ருப்பாங்க.
நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரஸ்ட் பண்ணி நம்பி வாங்கலாம். நாங்கள் வந்து எங்களை காளையார் கோவில் சிவகங்கை அங்கே தான் வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். வீட்டிலேயே தான் பண்ணுறோம். எங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஹைஜீனிக்காக நம்மளுக்கு எப்படி இதே தான் நாங்கள் எங்கள் குழம்புக்கு வந்து நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த வெந்தயத்துலேயே அம்மா மிளகு போட்டு எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி, வந்து புழுங்கல் அரிசி. இப்போ கடையிலலாம் வந்து நம்ம வந்து பொடியை மட்டும் வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூளை வந்து வாங்கி போட்டுட்டு இது பண்ணுவாங்க, கடலை மாவை வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம அந்த இதெல்லாம் வந்து தேவையில்லை. கடையில் இருக்கவங்களும் நீங்கள் நம்ம மசாலா வாங்கலாம். இதில் வந்து அரிசி போடுறாங்க. அப்போ அந்த லேசான ஒரு குழம்புக்கு தேவையான ஒரு கெட்டி மாவு தன்மை இதில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கட்டி பெருங்காயம் போடுறோம். பெருங்காயமும் வந்து போடணும், கொஞ்சம் வந்து போடணும். அதில் வந்து அம்மாவுக்கு அளவு தெரியும், அவங்க வந்து கட்டி பெருங்காயம் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம வந்து தேவையான அளவு துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி அந்த இதில் நான் போட்டுட்ருக்கேன். நம்ம இந்த இதில் தான் வந்து அரைக்கிறதுக்கு, மில்லுக்கு அரைக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போவோம். அதில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டா நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி நல்லா வந்து ஒரு எப்படி நம்ம குழம்புக்கு வந்து நைஸான பொடியாக வந்து நம்ம கொடுத்து வாங்கிக்கிறலாம். அடுத்தது வந்து பட்டை, கிராம்பு, கேஷ்யூ, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இது எல்லாமே போடுவாங்க. அப்போ அந்த டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு தூக்கி கொடுக்கும் நான்வெஜ் குழம்புல. அதனால இது நம்ம வந்து போடுறது. இது எல்லாமே வந்து ரொம்ப வறுபடக்கூடாது, அது ஒரு பொன்னிறமாக இருக்கணும். இப்போ வந்து பட்டை போடுறாங்க. பட்டை போட்டு இது எல்லாமே வந்து ஓரளவு மிதமான சூடில் வச்சு நம்ம வந்து இதை வறுக்கணும். லாஸ்ட்டாக வந்து பட்டை போட்டாங்க. இப்போ வறுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு ஸ்மெல் வருது, நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இதில் நீங்கள் வந்து அந்த பொடி ஃபுல்லாக அரைச்சி முடிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வருது. ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து நம்மக்கிட்ட தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அப்படியுமே இருக்குது. அந்த மல்லித்தூள் வந்து மல்லித்தூள்லேயுமே வந்து நீங்கள் நினைக்க வேணாம், வெறும் தனியா மட்டும் நம்ம அரைக்கிறது இல்லை. அதில் ஜீரகம், சோம்பு இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம அரைக்கிறது ஒரு கலவையை. அப்போ வந்து நீங்கள் வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள் ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்து சாம்பார் தூளுமே இருக்குது. அந்த ப்ரிப்ரேஷன் வீடியோவுமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க நம்பரில் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர்ஸுமே இருக்குது. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தனியாக குழம்பு மிளகாப்பொடி, இது மூணுமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ரொம்ப கம்மியான இதில் தான் 150 ருபீஸ் வந்து மூணுமே 100 100 கிராம்ஸு குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். வந்து 100 கிராம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த நீங்கள் ரொம்ப பிடிக்கும். அடுத்த தடவை கண்டிப்பாக வந்து எங்ககிட்ட வந்து வாங்குவீங்க ரெகுலராக. நம்பிக்கை இருக்குது. ட்ரஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராடக்ட் தான், எந்த வித பிரச்சனையும் வராது. ஃபுட் ப்ராடக்ட் திரும்பவும் சொல்கிறேன். நம்ம இந்த மாதிரி இது பண்ணுறக்கே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.